வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவின் எல்லை. இன்னைக்கு நம்ம அறிவின் எல்லை அப்படிங்கிறத பத்தி ஆராய்ச்சி பண்ண போறோம். அறிவின் எல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, அறிவு அப்படிங்கிறது இறைநிலை தான் நமக்குள்ள அறிவா இயங்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப இறைநிலைக்கு எல்லை உண்டா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனா அந்த எல்லை, அதாவது அறிவா நமக்குள்ள இறைநிலை இயங்கிட்டு இருக்கனால நமக்கு எல்லை உண்டு இல்லையா? இப்ப நம்ம எல்லாருமே எல்லை கட்டி தான் இருக்கோம். அப்ப நம்ம நம்ம அறிவுக்கு அப்படிங்கிறது ஒரு எல்லை உண்டு. அதனாலதான் நம்ம எல்லை கட்டி இருக்கறனாலதான் நமக்கு இந்த லிமிட்டேஷன் தான் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. இப்ப சுத்தவெளி எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு, அது இறைநிலை. அப்ப அதுக்கு எல்லை கிடையாது. இப்போ நம்ம அறிவுக்கு எல்லை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மலரை பார்க்குறோம் அப்படின்னா அந்த மலர் அளவுக்கு நம்ம மனசை விரிக்கவும் முடியும். ஓ, ரோஸ்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை மல்லிகைனா இப்படிதான் இருக்குங்கிற அளவுக்கு ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லி நம்ம நம்ம மனசை சுருக்கிக்கவும் முடியும். இப்போ மல்லிகை அப்படிங்கிறத பத்தி நீங்க பேசுங்க, இல்லை ஒரு ரோஜாவை பத்தி நீங்க பேசுங்கன்னா, அந்த ரோஸ் வந்து செடியா இருந்ததுல இருந்து அதுலேருந்து எப்படி அந்த மொட்டு வருது, அந்த மொட்டுலேருந்து அந்த இதழ்கள் எப்படி விரிய ஆரம்பிக்குது, அதற்கு என்னென்னலாம் தேவை, அது எந்தெந்த சூழல்ல அதோட தன்மையை மாத்துது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால விரிச்சு மனசை கொண்டு போக முடியும். அதே சூழல்ல நம்ம மனம் வந்து இப்போ ரோஜா அப்படின்னா இந்தந்த கலர்ல இருக்கு, ஒரு பூ அப்படின்னா இப்போ வந்து அது சிவப்பு கலர்ல இருக்கும், கலர்ஸ் வந்து நிறைய வெரைட்டி இருக்கு, இதுதான் ரோஸோட தன்மை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒரு ரெண்டு லைன்ல நம்ம ஷார்ட்டா சொல்லவும் முடியும். இப்போ ஒரு பூவுக்கே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளோட அறிவின் எல்லையை என்ன பண்ண முடியும், விரிச்சும் பார்க்க முடியும், சுருக்கியும் பார்க்க முடியும் இல்லையா? இதுதான் எல்லை அப்படின்னு சொல்றது. அவங்கவங்களோட அறிவாட்சி திறனுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களோட அந்த தன்மை இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுக்கிறோம்னா, ஒரு ஆஃபீஸில் ஒரு ரைட்டர் இருக்கார் அப்படின்னா அவர் சார்ந்த வேலை என்னவோ அந்த அளவு அவரோட அறிவாட்சி தரம் இருக்கும். அவரோட ஒர்க்கில் அவர் கரெக்டாக இருப்பார், அவர் வேலைகளை முடிக்கிறாரா, அவர் பணி நிறைவு, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதே இது ஆஃபீஸில் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. இப்போ இதே ஆஃபீஸில் வந்து ஒரு ஆஃபீஸர், அதாவது அந்த ஆஃபீஸை மேனேஜ் பண்ணுறவர் மேனேஜர்னா அவருக்கு வந்து எல்லாரோட வேலைகளும் என்ன, இவங்கவங்களுக்கு இந்தந்த தன்மையான வேலை இருக்கும், இந்தந்த டைப்பில் அவங்கவுங்களோட ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட அறிவாட்சி திறன் எல்லாரையும் தாண்டி அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரோட வேலைகளையும் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி, ஒரு பொசிஷன்ல அவர் இருக்கார் இல்லையா? அதனால அவரோட அறிவின் எல்லை விரிந்து இருக்கும்.
இப்போ இந்த பூவை நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ எழுத்தர் இல்லை, இப்போ ஒரு பேங்க்கே எடுத்துக்கணும்னு வைங்களேன், ஒரு கிளரிக்கல்னா அவங்களோட ஜாப் நேச்சர் என்னவோ, இப்போ வர்றாங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த ஜாப் மட்டும்தான் அவங்களுக்கு. அதை முடிக்கணும், அவங்களோட க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒர்க் முடிஞ்சோடனே அவங்களுக்குன்னு உள்ள ஒர்க் என்னவோ அது மட்டும்தான். அப்போ அவங்களோட அறிவின் எல்லை என்னது, அந்த லிமிட்டேஷன். ஆனால் இப்போ அதை மேனேஜர்னு பார்க்கும்போது அத்தனை பேரையும் ஆர்கனைஸ் பண்ணி மொத்த இதுவும் அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இயர்லி ஒன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கணக்கு காட்டுவாங்க இல்லையா, இயர் எண்டுன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களோட அந்த வருஷத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட டார்கெட் என்ன, எல்லாமே அவங்க கொடுக்கணும். இதுதான் அறிவின் எல்லை அப்படின்னு நம்ம மகரிஷி அழகா சொல்லுவாங்க. மகரிஷி சொல்றது என்ன அப்படின்னா, மலரே மலரே நீ யார் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலே ஆமா அவர் அந்த மலரை பத்தி வர்ணிக்கும் போதே இயற்கை அழகை ரசிக்கும் உன் எண்ணம் மிக மிக உயர்ந்துள்ளது. அப்ப அந்த பார்க்கும் போதே அது அந்த மன விரிவோட எவ்வளவு தூரம் மகரிஷி வந்து செயல்பட்டு எவ்வளோ விரிஞ்சிருந்தா அந்த மலரை பத்தி இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதே போலதான் நம்மளுக்கும் நம்ம வந்து ஆறறிவு படைத்த மனிதர்கள் தான். நமக்கு அறிவாட்சி தரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இயங்குவோம். நமக்கு அந்த எல்லை இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா நமக்குள்ள அறிவா இருக்கிறது இறைநிலை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறம், இப்ப நம்ம பயிற்சிகள்லாம் பயின்றதுக்கு அப்புறம், நம்ம தவநிலைக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட அறிவின் எல்லை எப்படி இருக்கணும்னா நம்ம மன விரிவோட செயல்படணும். அதுக்குதான் மகரிஷி நிறைய தவங்கள், சிறப்பு தவம்லாம் எதுக்கு கொடுத்தான்னா, நம்ம மனசு நம்மளால நினைச்ச அளவு சுருக்கிக்கவும் முடியும், அதை கடந்து நம்ம விரிந்து அந்த எல்லையை கடந்து நம்மளால செல்லவும் முடியும் இல்லையா? இப்போ ஒரு தவம் பண்றோம் அப்படின்னா நம்ம உடலை மறந்து நம்ம அந்த நிலைக்கு போறோம் அப்படின்னா நம்ம நம்மளை கடந்து போறோம். அதுதான் அந்த விரிவு, அதுதான் அந்த எல்லை. அப்ப நம்ம அறிவின் எல்லைங்கிறது எப்பவுமே நமக்கு மன விரிவோட நம்ம இருக்கணும். அப்பதான் நம்ம எல்லார்ட்டையுமே அன்பும் கருணையுமா இருப்போம். அப்ப அந்த மலர் எப்படி அன்பு கருணையுமா, இப்ப நம்ம அதை அப்படியே பார்த்தாலும் அது அழகுதான், அதை பறிச்சு நம்ம தலையில வைக்க அது ஒவ்வொருத்தவங்களோட அந்த தன்மையை பொறுத்து இருக்கு இல்லையா? அப்போ அதே போலதான் நாமும் எல்லார்கிட்டையும் நம்மளோட புரிதலை வச்சு நம்மளை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கிறத தாண்டி நம்ம வந்து விரிவோட செயல்பட்டோம், மன விரிவோட அந்த எல்லை வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, அறிவின் எல்லைன்னா அந்த ரீச் இறைநிலை லெவலுக்கு நம்மளோட எல்லை இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் மகரிஷி சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு நாட்டோட தன்மையும் அந்தந்த பண்பாடு அவங்களோட கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களோட நாலேஜ் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே மனவளக்கலையை சார்ந்தவர்கள். நம்மளோட அறிவின் எல்லை எப்பவுமே எப்படி இருக்கணும்னா விரிஞ்சு தான் இருக்கணும். எப்பவுமே நம்ம வந்து எல்லாருக்குமே எல்லாம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். நல்ல ஒரு தொண்டு மனப்பான்மை உள்ளவங்களா இருக்கணும். அறிவின் எல்லைங்கிறதுக்கு இறைநிலையோட எல்லை அப்படிங்கிற அளவு நம்ம விரிஞ்சு செயல்படும் பொழுது நம்ம மனவிரிவோட நம்ம செயல்படுவோம். எல்லா இடத்தையுமே நம்ம வந்து அன்பும் கருணையுமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.